நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. விளக்கம்: வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச் செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள்.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி தலைமை தீயணைப்பு நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்ப நாயுடன் நிபுணர்கள் சோதனை. குருத்தோலை ஞாயிறு. கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி பவனி வந்த கிறிஸ்தவர்கள். பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமை வழக்கு. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி தலைமை தீயணைப்பு நிலையத்தில் தொலைபேசி மூலம் வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் வெடிகுண்டு நிபுணர்கள் ஒரு மணி நேரமாக சோதனை மேற்கொண்ட நிலையில் புரளி என தெரிய வந்துள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது தலைமை தீயணைப்பு நிலையம். கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக தீயணைப்பு நிலையத்திற்கு தொலைபேசி மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தலைமையில் போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் கொண்டு தீயணைப்பு நிலையம் முழுவதும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அருகிலுள்ள மற்றொரு பகுதியிலும் சோதனை மேற்கொண்ட நிலையில் புரளி என தெரிய வந்துள்ளது. வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் சோதனை மேற்கொண்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கிறிஸ்தவர்களின் குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தூய யோவான் ஆலயத்தில் நடைபெற்ற பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை தியானிக்கும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்கள் 40 நாட்கள் தவகாலத்தினை கடைபிடிப்பது வழக்கம். தவகாலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. புனித வாரத்தின் தொடக்க நாள் குருத்தோலை ஞாயிறாக அனுசரிக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்படும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக ஜெருசலம் நகரின் வீதிகளில் அவரை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அப்பொழுது வழிநெடுகிலும் மக்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடல்களை பாடினர். இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறை கடைபிடிக்கின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி தூய யோவான் ஆலயத்தில் ஆயர் இமானுவேல் கோவில் பிள்ளை தலைமையில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது.
இதனை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடல்களை பாடி ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள புனித இருதய ஆண்டவர் பசிலிக்கா, ஜென்மராக்கினி மாதா ஆலயம், கப்ஸ் கோவில், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு மாதா கோவில், வில்லியனூர் லூர்தன்னை ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களிலும் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் 14 வயதுடைய 2 சிறுமிகளை காதலித்து ஏமாற்றி நண்பர்களுடன் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த சமையல் தொழிலாளியை போக்சோவில் கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த 14 வயது மாணவி 8ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி சிறுமி மற்றும் அவருடைய தோழி ஆகியோர் வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது திடீரென 2 சிறுமிகளும் மாயமானதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் உடனே முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் அவர்களை விரைந்து கண்டுபிடித்தனர். மேலும் சிறுமிகள் இருவரும் சோர்வாக இருந்ததால் போலீசார் அவர்களை அழைத்து விசாரித்ததில் குருசுக்குப்பம் மரவாடி தெருவை சேர்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ் 25 என்பதும் வைத்திக்குப்பம் ஏசி மெக்கானிக் மணிமாறன் வயது 27 ஆகியோர் சிறுமிகளை காதலித்து ஏமாற்றியும் அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தனியாக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததோடு தனது நண்பர்களையும் அழைத்து கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட வைத்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் 2 சிறுமிகளையும் 10க்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்ததை அடுத்து சிறுமிகளுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்று விடுதலை ஒப்படைக்கப்பட்டனர். இந்நிலையில் காதலிப்பதாக கூறி பலாத்காரத்தில் ஈடுபட்ட புஷ்பராஜ், மணி ஆகியோரை கைது செய்த முத்தியால்பேட்டை போலீசார் இருவர் மீதும் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து 2 தினங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சிலரை கைது செய்த போலீசார் ரகசியமாக விசாரணை நடத்தி வந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வினோத் வயது 44, இவர் புதுச்சேரியில் தங்கி சமையல் வேலை செய்து வருகிறார். இவரும் சிறுமிகளுடன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் அவரை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்துள்ளனர். தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட 3 பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 6 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்து விபத்துக்களை ஏற்படுத்திய இலவம் பஞ்சு மரங்கள் சட்டமன்ற உறுப்பினர் AKD ஆறுமுகத்தின் முயற்சியால் அகற்றப்பட்டது. இதற்கு அந்த பகுதி மக்கள் MLAவிற்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி வழுதாவூர் சாலை காந்திநகர் தொழிலாளர் துறை வேலைவாய்ப்பு அலுவலகம் அருகில் சாலை ஓரமுள்ள இலவம் பஞ்சு மரத்தில் காய்கள் காய்ந்து இலவம் பஞ்சு வெடித்து காற்றில் பரவுவதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பணிக்கு செல்பவர்கள், வியாபாரிகள் என அனைத்து தரப்பினரும் கடுமையான அவதிக்கு ஆளாகினார்கள். இது சம்பந்தமாக நகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது.
இந்த நிலையில் இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam முயற்சியின் பேரில் பொதுமக்களின் நலன் கருதி இலவம் பஞ்சு மரங்களை அகற்றுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி சாலை ஓரமுள்ள மரங்கள் காய்ந்து போயிருந்ததால் அவற்றை உடனடியாக ஆட்களை கொண்டு அப்புறப்படுத்தப்பட்டது. அதன்படி சாலை ஓரமுள்ள மரங்கள் காய்ந்து போயிருந்ததால் அவற்றை உடனடியாக ஆள்கள் கொண்டு அப்புறப்படுத்தப்பட்டது. மேலும் கடந்த 3 நாட்களாக இலவம் பஞ்சியால் கடுமையான அவதிப்பட்டு வந்த மக்களுக்கு அவர்களின் நலம் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த பகுதி மக்கள் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர்.
நான் முந்தானத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்து சொன்னோம். துணை மாவட்ட ஆட்சியர் வினயனும் பார்த்தோம். அவர் என்ன பண்ணாருன்னா தொழிலாளர் துணை ஆணையரை பார்த்து பேசி நாங்கள் லெட்டர் வைக்கிறோம் அப்படின்னாரு. நான் மாவட்ட ஆட்சியரை பார்த்து உடனடியாக இந்த மரத்தை அகற்றணும்னு சொன்னோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னைக்கு இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதி AKT Arumugam அவர்கள் தன்னுடைய சொந்த செலவில் வந்து இந்த மரத்தை அப்புறப்படுத்துகிறார். அவருடைய செயல்பாடுக்கு நாம் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக்கிறோம். அதாவது ஒரு
500 குழந்தைகளுக்கு தேவாரம் திருவாசகம் பயிற்சி பட்டறை ஒரு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் ஒரு நாள் நிகழ்ச்சியாக குழந்தைகளுக்கான சைவ சமய அடிப்படைகள் பயிற்சி வகுப்பு 500 குழந்தைகளுக்கு தேவாரம் திருவாசகம் பயிற்சி பட்டறை கலைமாமணி திருத்தணி சுவாமிநாதன் ஓதுவா மூர்த்திகள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு பங்கேற்பு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகளுக்கு சைவ சமய புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. நால்வர் பொற்றால் அறக்கட்டளை சிவ பாலசுப்பிரமணியன் மற்றும் அமைப்பினர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
தித்தித்தலைய ஒத்த பரிபுர நிற்க பதம் வைத்து பயிரவி திக்கொற்கடல் திக்கற்கல்குள் கழுதாட கலைமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை.
பையன் இருக்கிறாங்க, நம்ம நிகழ்ச்சி வச்சு ஒரு கச்சேரி கூட வைக்கலாம். கச்சேரி வச்சா இன்னொரு 500 பேர் 1000 பேர் கூட சிவனடியார்கள்.
நிறுவன உரிமையாளரைப் போல் வாட்ஸ்அப்பில் உரிமையாளரின் புகைப்படத்தை வைத்து ஆள் மாறாட்டம் செய்து நிறுவனத்தின் ஊழியரிடம் 5 கோடியே 10 லட்சம் ரூபாயை கொள்ளையடித்த வழக்கில் கேரளா மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த 2 நபர்களையும் திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஒரு முக்கிய நபரையும் இணையவழி போலீசார் கைது செய்தனர். கடந்த மாதம் 25ஆம் தேதி புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தின் கணக்காளர் தன் உரிமையாளர் தான் பேசுகிறார் என்று நினைத்து 5 தவணைகளாக 5 கோடியே 10 லட்சம் ரூபாய் பணத்தை இணையவழி மோசடிக்காரர்கள் சொன்ன வங்கி கணக்கு அனுப்பி வைத்துவிட்டார். இது பற்றி உரிமையாளரிடம் தெரிவித்த போதுதான் அது இணையவழி மோசடிக்காரர்கள் செய்த வேலை என்று தெரிய வந்தது. உடனடியாக இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது சம்பந்தமாக காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா உத்தரவின் பேரிலும் இணையவழி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் மேற்பார்வையில் வழக்கு பதியப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்தது.
இந்த நிலையில் காவல் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் தனிப்படை போலீசார் கடந்த வாரம் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த மூவிக்குல் அலாம், முபிகுல் அலாம் என்ற 2 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் 3 நபர்களை பிடிக்க ஆய்வாளர்கள் தலைமையில் தனிப்படை அமைத்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வைத்து அஜித் என்ற நபரை கைது செய்ததில் மேற்படி நபர் தன்னுடைய செல்போனை உபயோகித்துதான் அந்த பணங்களை வேறு வங்கி கணக்குகளுக்கு மாற்றியது தெரியவந்தது. அதனால் மேற்படி அஜித் என்பவர் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் மலப்புரம் மாவட்டத்தை சார்ந்த சில நபர்களுக்கு இந்த வழக்கில் தொடர்பு உள்ளது என்பதை கண்டுபிடித்து அங்கு சென்ற முகமது ஷாபி, அஜ்மல் என்ற 2 நபர்களை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேற்படி நபர்கள் 30க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை துவக்கி மோசடி செய்த பணத்தை தங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்றி எடுத்தது தெரிய வரவே மேற்படி 2 நபர்களையும் கைது செய்து நேற்று மாலை தலைமை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் கேரளா, மேற்கு வங்க மாநில சார்ந்த பல்வேறு நபர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வரவே அவர்களையும் கைது செய்ய காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் உத்தரவின்படி தனிப்படை அமைக்கப்பட்டு அவர்களை பிடிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இது பற்றி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், தங்களுடைய வங்கிக் கணக்கையோ ஆதார் அட்டையோ சிம் கார்டுகளையோ மற்றவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டாம். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவரும் மேற்படி சிம் கார்டு வாங்கி கணக்குகளை இணைய வழி மோசடிக்காரர்களுக்கு கொடுத்து பொதுமக்களின் பணத்தை திருட உதவியதால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 5% கமிஷனுக்கு ஆசைப்பட்டு இதுபோன்று இளைஞர்கள் இணைய வழி மோசடிக்காரர்களுக்கு துணை போவதாக போலீசார் விசாரணை தெரிய வரவே பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தெரிவித்துள்ளார். வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக புதுச்சேரி சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்ற வேண்டுமென வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும். தமிழகம் போன்று புதுச்சேரியிலும் வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணாசிலை அருகே நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் அபீப் ரகுமான் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அரியாங்குப்பம் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற அஷ்டலட்சுமி ஹோம பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் தேவஸ்தானம் அருள்மிகு ஸ்ரீ செழிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் 111ஆம் ஆண்டு சடல் தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் உபயதாரர்களால் அம்மன் வீதி உலா நடைபெற்று மூன்றாம் நாள் உற்சவ உபயதாரர்கள் அரியாங்குப்பம் செட்டியார் சமூகத்தினர்கள் மற்றும் விஸ்வகர்மா சமூகத்தினர்கள் சார்பில் அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மதியம் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது.
மாலையில் அஷ்டலட்சுமி ஹோமம், கணபதி ஹோமம், கோபூஜை, மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூஜை செய்த கலசத்தை கையில் ஏந்தியபடி ஆலயத்தின் உள்பிரகாரத்தில் வலம் வந்து அம்மனுக்கு கலச அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காமதேனு வாகனத்தில் ஸ்ரீ செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி கமலஜோதி என்கிற அமுல் மற்றும் உபயதாரர்கள் செட்டியார் சமூகத்தினர் மற்றும் விஸ்வகர்மா சமூகத்தினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொந்தமான நில உரிமையை பறித்து அவர்களை நிலமற்ற எதிரிகளாக மாற்ற முயலும் மோடி அரசின் மற்றொரு மதவெறி சூழ்ச்சியின் விளைவாக முன்மொழியப்பட்ட புதிய வக்பு வாரிய திருத்த சட்டத்தினை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்தியா என்றொரு நாடு விடுதலை பெற்று ஒருங்கிணைக்கப்படுவதற்கு முன்பிருந்தே பல நூற்றாண்டுகளாக இஸ்லாமிய செல்வந்தர்கள் பெருமளவில் தானமாக அளித்த நிலங்களே வக்பு நிலங்களாகும். அவை முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெருமக்களது இறைவணக்க பணிகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நில உடைமைகளாகும். அவ்வாறு இஸ்லாமிய செல்வந்தர்களால் இஸ்லாமிய இறைப்பணிக்காக வழங்கப்பட்ட உடைமைகளை பாதுகாக்க இஸ்லாமிய சான்றோர்களால் நிர்வகிக்கப்படும் அறக்கட்டளைகள் தான் வக்பு அமைப்புகள் ஆகும். இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற பிறகு வக்பு அமைப்புகளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கப்பட்டு மாநில அரசுகளின் மூலமாக வக்பு வாரியங்கள் செயல்படுவதற்கும் வக்பு சொத்துக்களை பாதுகாக்கவும் நேர்மையாக நிர்வகிக்கவும் 1954ஆம் ஆண்டு வக்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. தற்பொழுது நாடு முழுவதும் அரசு அங்கீகாரம் பெற்ற 3 லட்சத்திற்கும் அதிகமான வக்பு அறக்கட்டளைகள் செயல்பட்டு வருகின்றன. அவற்றை ஒருங்கிணைக்கவும் கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் அந்தந்த மாநில அரசின் கீழ் வக்பு வாரியங்கள் செயல்பட்டு வருகின்றன. நாட்டு மக்களுக்கு துளி நன்மையும் செய்யாத 10 ஆண்டுகால மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி மெல்ல மெல்ல வீழ்ச்சியடைய தொடங்கியுள்ள நிலையில் இந்து மதத்தினரிடம் இழந்த செல்வாக்கை மீட்பதற்காக மேற்கொள்ளப்படும் மற்றொரு மதவெறி சூழ்ச்சியே தற்போது கொண்டுவரப்பட்டுள்ள புதிய வக்பு வாரிய திருத்த சட்ட வரைவாகும். குடியுரிமை திருத்த சட்டத்தை தொடர்ந்து இஸ்லாமியர்களை நிலமற்ற அகதிகளாக, நாடற்ற நாடோடிகளாக மாற்றவே புதிய வக்பு வாரிய திருத்த சட்ட வரைவினை பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது. புதிய வக்பு வாரிய திருத்த சட்டத்தினை பாஜக அரசு உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இன்று காலை புஸ்ஸி வீதி மணிகுண்டு அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்வினை நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மாநிலம் தலைவர் ஞே ஞானப்பிரகாசம் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் கௌரி, ரமேஷ், இளங்கோவன், தேவிகா திருக்குமரன், திவாகர், நிர்மல் சிங், வேலவன், காமராஜ், சசிகுமார், சுபஸ்ரீ, தமிழ்ச்செல்வன், சசிகலா, காமராஜ், கருணாநிதி, கார்த்திகேயன், மதியழகன், அமுதன் பாலா, ரவீந்திரன், மனோஜ், ராஜ்குமார், சங்கர், வினோத், தமிழ்ச்செல்வன், ரஞ்சித், ராஜ்கமல், முகுந்தன், வேலு, பிரியகுமரன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்ட உறவுகள் பங்கேற்று கண்டன முழக்கம் எழுப்பினார்கள்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி தலைமை தீயணைப்பு நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்ப நாயுடன் நிபுணர்கள் சோதனை. குருத்தோலை ஞாயிறு. கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி பவனி வந்த கிறிஸ்தவர்கள். பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமை வழக்கு. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.